தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இரங்கி அருளும் நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இரங்கி அருளும் மௌன குருவே ஹரனே எனையாண்ட நீலகண்டனே மௌன குருவே ஹரனே எனையாண்ட நீலகண்டனே தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே மீனலோசினி மணாளா தாண்டவமாடும் சபாபதே மீனலோசினி மணாலா தாண்டவமாடும் சபாபதே ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே ஹரனே எனையாண்ட நீலகண்டனே தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே. ஆதி அந்தம் இல்லா ஹரனே ஆதி அந்தம் இல்லா ஹரனே அன்பர் உள்ளம் வாழும் பரனே ஆதி அந்தம் இல்லா ஹரனே அன்பர் உள்ளம் வாழும் பரனே பாதிமதிவே நியனே பரமேசா நீலகண்டனே பாதிமதிவே நியனே பரமேசா நீலகண்டனே தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே.